Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு சண்டே காலையிலேருந்து மதியம் வரைக்கும் நம்ம செய்த வேலைகள், கொஞ்சம் அப்படியே ஷாப்பிங்கெல்லாம் போனோம். எங்கள் ஊர் கடைகள்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்கும். அங்கே நான் என்ன வாங்கினேன் என்னங்கிறத சொல்கிறேன். அப்புறம் நம்ம கார்டன்லாம் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா அந்த பழைய க்ரோ பேக்கெல்லாம் எடுத்து மேலே மொட்டை மாடியில் கொண்டு போய் வச்சாச்சு. இந்த வேலைகள்லாம் நடந்ததை ஒரு விலாகாக கொடுத்துருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இப்போ காலையில் பார்த்தீங்கன்னா எப்போதுமே வந்து சண்டே வந்து ஒரு சோம்பேறித்தனமாக தான் இருக்கும். அது வீட்டில் உள்ள பெண்களுக்காக இருந்தாலும் சரி, இல்லை வேலைக்கு போயிட்டு வர பெண்களாக இருந்தாலும் சரி, கொஞ்சம் லேட்டாக எழுந்திரிப்போமே அப்படின்னு நினச்சிட்டு அலாரம் நாலு மணிக்கு அடித்தாலும் முழிச்சிட்டேயாவது மொபைலை பார்த்துட்டு படுத்துருப்போம். ஆனால் எந்திரிக்கிறதுக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்கும் தானே. அன்றைக்கி எல்லாருமே ஃப்ரீயாக இருக்கணும் அப்படின்னு தான் வந்து தோணும். ஆனால் அன்னைக்கு தான் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய வேலைகளும் இருக்கும் நம்மளுக்கு. ஏன்னா விதவிதமாக நான்வெஜ்லாம் செய்வோம், எல்லாருமே வீட்டில் லீவுக்கு இருப்பாங்க. அப்படிங்கிறப்ப அன்னைக்கு பொழுது ஜாலியாக அப்படியே சமைச்சு சாப்பிட்டுட்டு அப்படியே வந்து ஜாலியாக இருப்போம் இல்லையா? அப்படி தான் நேற்று எந்திரிக்கையிலே பார்த்தீங்க அப்படின்னா மணி ஆறே முக்கால் ஆயிடுச்சு. எந்திரிச்சு அதுக்கப்புறம் போயிட்டு குளிச்சுட்டு வந்துட்டு ஒரு மாதிரி காலையிலே குளிச்சிட்டோம் அப்படின்னா, ஏன்னா எட்டு மணிங்கிறப்போ ஆளுங்க வந்து வேலைக்கு வரதா சொல்லியிருந்தாங்க. நம்முடைய வீடெல்லாம் வந்து அங்கே அப்பார்ட்மெண்ட் வீடெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு. சரி, அவங்க வர்றதுக்கு முன்னாடி நம்ம குளிச்சுட்டு மற்ற வேலைகளெல்லாம் முடிச்சிட்டோம் அப்படின்னா அப்புறம் ஈவினிங் வந்து கொஞ்சம் வெளியில் போகலாங்கிற ஒரு ஐடியாவும் இருந்தது. சரி, அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு காலையிலே வந்து குளிச்சு முடிச்சுட்டு அப்படியே வந்து ஒரு சின்னதாக ஒரு ரங்கோலி போட்டு விட்டேன். சரி, கொஞ்சம் அந்த மார்கழி மாதத்துக்கு போட்ட கலரெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டப்பாவில் கொஞ்சம் கொஞ்சமாக இருந்தது. சரி, அதை போட்டு அப்படியே அந்த கலரெல்லாம் முடிச்சு விட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் அப்படியே வந்து போட்டு விட்டேன். ரொம்ப குட்டியூண்டு ஒரு கோலம்தான், ஏழு புள்ளி ஊடு புள்ளி நாலு முடிய. ஆனால் இது கலர் கொடுக்குறப்ப பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாகவும் இருந்தது. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நேற்று வந்து அந்த இருந்த கொஞ்சம் கொஞ்சம் மீதியான கலர்ஸ் எல்லாம் ஒரு ரெண்டு கலர் தான், ரெண்டு கலர் தான் எக்ஸ்ட்ரா இருந்தது. இன்னும் கலர்ஸ் நிறைய இருக்குது. ஆனால் அந்த மார்கழி மாதம் தனியாக ஒரு டப்பாவில் வச்சு யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன் இல்லையா, அந்த கலர் இருந்ததுனால சரி அதை அப்படியே போட்டு விட்டுருவோம் அப்படின்ட்டு போட்டு விட்டேன். இன்னொன்று பார்த்தீங்கன்னா அன்றைக்கி அரிபரியாக வேக வேகமாக வேலை செய்யணுங்கிறது இல்லை, இல்லை நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி மெதுவாக செய்யலாம். ஏன்னா தூங்கி ஹஸ்பண்டு தம்பியெல்லாம் எந்திரிக்கிறதுக்கு மணி எப்படி எட்டு ஆகிடும். அவங்க எந்திரிச்சு வர்றதுக்குள்ளேயே நம்ம இந்த வேலைகள்லாம் மெதுவாக செஞ்சுக்கலாம் அப்படின்னு தான் செஞ்சேன். யாரெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா சண்டே வந்து ரொம்ப லேட்டாக எந்திரிச்சு வேலை செய்வீங்கிறது சொல்லுங்கள். தினமும் இப்படி இருக்க மாட்டோம், என்றைக்காவது ஒரு நாள் அப்படி இருப்போம். இருந்தாலும் ஆளுங்க வேலைக்கு வர்றாங்களே அப்படிங்கிறதுனால தூக்கமும் வரலை. ஏன்னா அவங்க வர்றதுக்குள்ளேயும் சமையலை முடிச்சிட்டோம் அப்படின்னா அவங்க கூட போய் ஃப்ரீயாக நம்ம இருந்துக்கலாம். ஏன்னா வந்து ஹஸ்பண்ட் முந்தின நாளே சொல்லிட்டு அப்படியே கொஞ்சம் ஸ்டோர் ரூம், அங்கே உள்ள ஸ்டோர் ரூம்லாம் க்ளீன் பண்ணுறோமா, நான் எல்லா திங்ஸையும் அள்ளி வெளியில் வச்சுட்டு நான் வந்து கால் பண்ணுறேன், நீ வா, வந்துட்டு எது வேணும் அப்படிங்கிறத சொன்னேன் அப்படின்னா நான் எடுத்து உள்ளே வச்சிடுறேன், இல்லைன்னா மற்றதெல்லாம் தூக்கி வெளியில் போட்டுடலாம் தேவையில்லாதெல்லாம் அப்படின்னு சொன்னாரா. சரி, நம்ம இதுக்கு இங்கே நம்ம இங்கே வேலை செஞ்சுட்டு இருந்தோன்னா அங்கே போய் நம்ம ஃப்ரீயாக இருந்து பார்க்க முடியாது அப்படின்ட்டு அப்புறம் கொஞ்சம் அப்படியே வந்து வேலைகள்லாம் கொஞ்சம் அப்படியே செஞ்சு முடிச்சிடலாம், காலையில் டிஃபன் வேலையை முடிச்சிடலாம் அப்படின்ட்டு தான் அப்புறம் எந்திரிச்சிட்டு கடை கடன்னு அப்படியே வேலைகள்லாம் செய்ய ஆரம்பித்தேன்.
சதீஷ் கௌதமி அப்படிங்கிற ஒரு ஐடியிலேருந்து இன்றைக்கி காலையில் ஒரு கமெண்ட்ஸ் வந்திருந்தது. என்ன அப்படின்னா, அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நானும் என் குடும்பத்தினரும் சேர்ந்து இன்னைக்கு வீடு வாங்க அட்வான்ஸ் கொடுக்க போகிறோம், மீதி தொகை எங்களுக்கு கிடைக்க வேண்டும், இறைவனையும் என் அப்பா முருகரையும் வேண்டிக் கொள்கிறேன் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இது எந்த வீடியோ அப்படின்னா, நேற்று நான் வந்து கொடுத்துருந்தேன் இல்லையா, நம்ம வீடு கட்டுறதுக்கு எப்படி நம்ம வீட்டில் நான் எப்படி பூஜை பண்ணினேன் அப்படின்ட்டு ஒரு செங்கல் வச்சு கொடுத்துருந்தேன்ல, அந்த வீடியோவில் வந்து பண்ணியிருந்தாங்க. அந்த கமெண்ட்ஸ் பார்க்குறப்போ எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். ஏன் அப்படின்னா, என்னமோ எனக்கே நடந்தது மாதிரி. உண்மையாலுமே நான் சொல்கிறேன், வீடியோக்காக நான் சொல்லலைப்பா. இதை நான் அடிக்கடி ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, சும்மா பேச்சுக்காக நம்ம எதுவுமே பேசக்கூடாது. நம்ம மனசார ஒரு விஷயத்தை வந்து செய்யணும், சொல்லணும் இல்லையா? அப்படிதான் நம்மளுடைய வீடியோ பார்க்குறாங்க, அவங்களுக்கு ஒரு பாசிட்டிவிட்டி நடக்குது, அதை நம்புகிறாங்க அப்படின்னா எனக்கு அவ்வளோ சந்தோஷம். அதுக்காக நான் வந்து கடவுள்லாம் சொல்ல மாட்டேன். என்றைக்குமே மனிதர்கள் வந்து கடவுளாக ஆகவே முடியாது. நான் அதை வந்து அடித்து சொல்லுவேன். நீங்கள் எத்தனை சாமிகளை போய் கும்பிட்டாலும், எத்தனை சாமியாரை போய் பார்த்தாலும் அவங்க மனிதர்கள் தான், கடவுளெல்லாம் கிடையவே கிடையாது. என்ன அப்படின்னா, ஒரு சில பேர் சொல்கிற வார்த்தைகள் வந்து பலிக்குன்னு சொல்லுவாங்க. ஒரு சில பேர் வ ஒரு சிலர் பேருக்கு நடக்கக்கூடிய அந்த யோக திசைன்னு ஒன்று வந்துருச்சு அப்படின்னா, அவங்க சொல்லும் போதும் அந்த யோக திசை வந்துருச்சு அப்படின்னா அது நடக்கும் போதும் ஒரு நம்பிக்கை வரும். ஐயோ இவங்க சொல்லி தானே நம்மளுக்கு நடந்துச்சு, அப்போ இவங்க தான் வந்து தெய்வம், உண்மையான தெய்வம் அப்படின்னு நம்புவாங்க இல்லையா? அதனால அது அவங்கவுங்களுடைய அந்த யோக திசை வர்றப்போ அது எல்லா விஷயங்களும் நம்மளுக்கு நடக்க ஆரம்பிக்கும். அதனால மனுஷவங்க மனுஷங்க வந்து யாருமே கடவுள் கிடையாது. எனக்கு வந்து அதில் நம்பிக்கை கிடையவே கிடையாது. தெய்வம் தெய்வம் தான். நம்மளுக்கு பல உருவ உருவ வேறுபாடுகளில் வந்து தெய்வங்கள் வந்து நம்மளுக்கு உணர்த்தும். அதை எல்லாருமே உணர்ந்திருப்பீங்க. ஆனால் எந்த மனுஷனுமே நான் தான் கடவுள், என்னை வந்து வழிபடுங்க, என் காலில் வந்து விழுங்க அப்படின்னு சொல்கிறவங்கள நம்பி எந்த ஒரு இடத்துக்குமே போகாதீங்க. அதெல்லாம் வந்து நானும் நம்பியிருக்கேன். நானும் நிறைய விஷயங்களில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மூட நம்பிக்கையாகவே பார்த்தீங்கன்னா அதுலேயும் நான் போய் சாமியெல்லாம் கும்பிட்டு அதுக்கப்புறம் நம்மளுக்கு ஒரு தெளிவு பிறக்கும் இல்லையா? அதுக்கப்புறம் தான் ஓ இதெல்லாம் வந்து சும்மா ஒரு மாயை மாதிரி நம்மளை வந்து மெஸ்மரிசம் சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி அவங்க செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி நானே வந்து உணர்ந்தது. முத பார்த்தீங்கன்னா அந்த கல்கி பகவான் சொல்லி ஒன்று வந்தது பார்த்தீங்களா? அதெல்லாம் வந்து அப்போது என்னோடய ஹஸ்பண்ட் வந்து அடிபட்டு அவருக்கு வந்து ஃபுல்லாக, அதாவது உடம்புலேருந்து நம்ம நர்வ்ஸ்லேருந்து ஃபுல்லாக வரக்கூடிய அந்த என்ன சொல்லுவாங்க,
ஸ்பைனல் கார்டு சாரி ஸ்பைனல் கார்டுலேருந்து வரக்கூடிய கைக்கு வரக்கூடிய அஞ்சு நரம்புமே அந்த ஆக்சிடெண்ட்டில் கட் ஆயிடுச்சு. என்னடா நேற்று இதை சொன்னாங்களே இன்றைக்கி சொல்கிறாங்களேன்னு யாரும் யோசிக்காதீங்க. சொல்கிறேன், யாருக்காவது ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும் இல்லையா, அதுக்காக சொல்கிறேன். யாரும் யாரையும் நம்பக்கூடாதுங்கிறதுக்கு வேண்டி சொல்கிறேன். அப்போது அந்த கை கை வந்து உணர்வு இல்லாமல் அந்த கை வந்து ஒர்க் ஆகாது. அப்போ நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, இப்படி யாராவது ஒரு சாமியார் வர்றாங்க அப்படின்னா அவங்கக்கிட்டெல்லாம் போய் நான் வந்து வேண்டுவேன் வேண்டுவேன் அப்படின்னா அவங்க அவங்களுடைய பவர் மூலம் நம்மளுடைய ஹஸ்பண்டுக்கு வந்து கை வந்துடாதா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டெல்லாம் நான் பக்கத்தில் குடியிருந்த ஒரு வீரமணி அக்கான் இருந்தாங்க, அவங்கள கூப்பிட்டுட்டு அவங்க கூட சேர்ந்து நானுமே பார்த்தீங்க அப்படின்னா ஈரோட்டிலேருந்து அது என்னது நசியனூர்லேருந்து ஒரு சாமியார் வந்திருந்தார். அந்த சாமியாரை போய் பார்க்க போனேன். அந்த சாமியார் மாதிரியே இல்லை எனக்கு, இப்போ ஏன்டா அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஆனாலும் பார்த்தீங்கன்னா அவங்க கொடுக்குற விளம்பரங்கள், அப்போ அந்த லோக்கல் சேனல்லாம் நிறைய விளம்பரங்கள் வரும். நாங்கள் வந்து அப்படி செய்கிறோம் இப்படி செய்கிறோம், நடக்காதெல்லாம் நடத்தி காட்டுறோம் அப்படி இப்படின்னு சொல்லி விளம்பரங்கள் வந்து போட்டுகிட்டே இருப்பாங்க. அதை நம்பி நான் வந்து அந்த அக்காவையும் கூட்டிகிட்டு போனேன். கடைசியில் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க பார்த்தா சாமியார் மாதிரியே தெரியவே இல்லை, அது ஒரு மாதிரி. அதனால பார்த்தீங்கன்னா ஐயோ இனிமேல் நம்ம வந்து சாமியாரே நம்பவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அதோடு நான் வந்து வெளியில் வந்துட்டேன். அதுக்கப்புறம் இந்த கல்கி பகவான் சொல்லிட்டு அவங்கள வச்சு வழிபாடு செய்ய ஆரம்பிச்சு, அவங்க ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக இருப்பாங்க, அவங்களுடைய ஃபோட்டோலாம் வாங்கி வீட்டில் வச்சு அந்த ஃபோட்டோவுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஜமிக்கி ஒர்க்கெல்லாம் வச்சு நகையெல்லாம் போடுற மாதிரி அழகாக அலங்காரமெல்லாம் அந்த ஜமிக்கிலே வந்து டிசைன் பண்ணி தீபமேற்றி வழிபாடெல்லாம் செஞ்ச காலங்கள்லாம் உண்டு. ஏன் அப்படின்னா என் ஹஸ்பண்டுக்கு வந்து அந்த கை வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வர சொல்லி அப்போ அவங்க தீட்சையெல்லாம் கொடுப்பாங்க. அப்போ இந்த தீட்சையெல்லாம் நம்ம வீட்டில் வந்து கொடுக்க சொல்லி என்னோடய ஹஸ்பண்ட் கொடுக்க சொல்லி நான் தீட்சை பெற்று இதை இதன் மூலியமாக என்னோடய ஹஸ்பண்ட் நல்லா வந்துருவாரா அப்படின்னு சொல்லி நான் வந்து வேண்ட வேண்டின காலங்கள்லாம் நிறைய இருக்குது. அதுக்கப்புறம் தான் வந்து எனக்கு புரிஞ்சுது ஒவ்வொரு இதுவும். அதனால எந்த ஒரு பலனும் யாருக்குள்ள நம்ம கையில் இருந்த பணம் தான் செலவாச்சு. அவங்க வர்றப்பெல்லாம் நம்ம அவங்களுக்கு தேவையானதை செஞ்சு கொடுக்கறது, அந்த தீட்சைக்கு வந்து பணம் செலவு பண்ணுறது, இதெல்லாம் வந்து நம்பிக்கை உள்ளவங்களுக்கு அது எப்படியோ அது எனக்கு தெரியாது. நானும் நம்பி தான் பண்ணினேன். ஆனால் வந்து அவங்கெல்லாம் மனுஷங்க தான், கடவுள்லாம் யாருமே கிடையாது. இப்போவுமே எத்தனையோ பேர் இந்த யூடியூப்பில் வந்து சொல்கிறதெல்லாம் பார்க்குறப்போ எனக்கு அப்படியே வந்து சில டைம் சிரிப்பு தான் வரும், ஏன் இவங்களை நம்பி மக்கள் போகிறாங்க அப்படின்னு. சரி, நாம் ஒரு காலத்தில் இப்படி தானே குருட்டாம்போக்கில் போயிட்டு இருந்தோம், அப்படியே கண் கட்டி விட்டது மாதிரி ஒரு நம்பிக்கையோடு நம்மளுக்கு இது நடந்துருமோ அப்படின்னு ஒரு ஏழ்மையாக இருக்கக்கூடிய அந்த தருணத்தில் ஒரு என்ன சொல்கிறது ஒரு விடுதலை நம்மளுக்கு அதிலிருந்து கிடைக்காத, நம்ம கஷ்டத்துலேருந்து கொஞ்சம் வந்து அதிலிருந்து மீண்டு வரமாட்டோமான்னு நினச்சி ஒவ்வொரு முடியாதவங்க இயலாதவங்க நம்ம நினைக்கிறப்போ இப்படி ஒருத்தர் யாராவது வந்து ஒருத்தர் சொல்கிறாங்க அப்படின்னா அதை வந்து கண்மூடித்தனமாக நம்புவோம். அப்படி தான் நானும் நம்பி போனேன். அதே மாதிரி தான் நிறைய பேர் இப்போ மக்கள் வந்து அப்படியெல்லாம் இருக்கிறாங்க. இந்த ஒரு அம்மாலாம் நான் தான் கடவுள்லாம் சொல்லிட்டு வர்றாங்க பாருங்களேன். அதெல்லாம் பார்க்குறப்போ ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது, ஏன் இப்படி மக்களை ஏமாத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
எத்தனை நாளைக்கு நம்ம வந்து பணம் சம்பாதிக்க முடியும், எத்தனை நாளைக்கு நம்ம வந்து நிம்மதியாக இருந்துட முடியும், அதெல்லாம் தேவையில்லாத ஒன்று தானே அப்படின்னு நினச்சிக்குவேன். அதனால் நானும் சொல்கிறேன், நானும் நான் நம்பின மாதிரியே உங்களும் வந்து யாரையும் நம்புங்கன்னு நான் சொல்ல மாட்டேன். கடவுள் வந்து என்றைக்குமே வந்து மனுஷனாக வந்து வரவே முடியாது. அப்படி இருந்தவங்க நல்லவங்களாக இருக்கிறவங்களும் இருந்தாங்க, சித்தர்கள்லாம் இருந்தாங்க. அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ஆசாபாசம் எதுவும் இருக்காது, தெய்வம் மாதிரியே இருந்துட்டு நம்மளுக்கு வந்து அருள்வாக்கு கொடுத்தவங்கெல்லாம் இருக்கிறாங்க. ஆனால் இப்போ உள்ள கலிகாலத்தில் அதெல்லாம் கிடையவே கிடையாது. எல்லாமே பணத்துக்காக மட்டும்தான் நம்மக்கிட்ட வந்து நடிக்கிறாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா யாரையும் நம்பாதீங்க, தெய்வத்தை மட்டுமே நம்புங்க. தெய்வம் அப்படின்னா இயற்கை தான் கடவுள். நம்ம வந்து இயற்கை வந்து ஒவ்வொரு உருவமாக வச்சு நம்ம வந்து வழிபாடு செய்கிறோம். எப்படின்னா விநாயகர்னா இந்த முகத்தில் இருப்பார், முருகர்னா இப்படி தான் இருப்பார், அம்பாள்னா இப்படி தான் இருப்பாங்க, லட்சுமி தாயார்னா இப்படி தான் இருப்பாங்கன்னு நாம் ஒரு உருவத்தை வந்து மனசுக்குள்ளே வச்சுட்டு நாம் வழிபாடு செய்கிறோம். அந்த உருவத்தையே மனசுக்குள்ளே வச்சுக்கோங்க, அவங்கள நினச்சே நீங்கள் வந்து வழிபாடு செய்யுங்க, கண்டிப்பாக நம்மளுக்கு நல்லது நடக்கும். அதுவும் இந்த பிரம்ம முகூர்த்த தீபம்லாம் வைக்க சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதெல்லாம் இயற்கை வந்து நல்ல ஒரு சூழ்நிலையில் அதிக சக்தியோடு இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் வந்து வணங்குறப்போ அந்த இயற்கை அந்த பிரபஞ்சம் வந்து நம்மளுக்கு அள்ளி கொடுக்கும்னு சொல்லுவாங்க. அதனால தான் அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இயற்கை வந்து கொடுக்கக்கூடிய அந்த நல்ல தருணத்தை நாம் அனுபவிக்கணும்னு சொல்லிட்டு தான் அந்த நேரத்தில் தீபம் ஏற்றுறதுன்னு சொல்கிறது. அதனால தான் இயற்கையை மட்டுமே வழிபடுங்க. நான் தான் கடவுள், என்கிட்ட தான் வந்து கடவுள் வந்து சொல்கிறாரு அப்படிங்கிற சொல்கிறவங்கள யாரையுமே நம்பாதீங்க. அதே போல் நான் சொன்னதுனால தான் இது ஏன் இவ்வளோ சொல்கிறேன் அப்படின்னா, நான் சொன்னதுனால தான் உங்களுக்கு நான் இதெல்லாம் நடக்குது அப்படிங்கிறது நான் யாரையுமே சொல்ல மாட்டேன். உங்களுடைய உழைப்பு, உங்களுடைய அதிர்ஷ்டம், அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல விஷயங்கள்லாம் நடக்குது. நிறைய சிஸ்டர் வந்து சொல்லுவீங்க இல்லையா, அக்கா நீங்கள் சொன்னீங்க எனக்கு நடந்துருச்சு, உங்களை பார்த்து நான் இதெல்லாம் செய்கிறேன், அதனால பார்த்தீங்கன்னா நான் வந்து வீடு வாங்கிட்டேன், இடம் வாங்கிட்டேன், வீடு கட்ட போகிறேன், வீடு வந்து வாங்குறதுக்கு அட்வான்ஸ் கொடுத்துட்டோம் அப்படிலாம் வந்து நிறைய விஷயங்கள் சொல்கிறப்போ எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதெல்லாம் உங்களுடைய உழைப்பு, உங்களுடைய ஹஸ்பண்டோடைய உழைப்பு, உங்களுடைய உழைப்பு, உங்களுடைய அதிர்ஷ்டம், உங்கள் குழந்தைங்களுடைய அதிர்ஷ்டம், இதெல்லாம் சேர்ந்து தான் உங்களை வந்து வாழ்க்கையில் வந்து நல்ல ஒரு விஷயங்களை வந்து நடக்க வைக்கிறது. அதனால் ஒருத்தர் பாசிட்டிவாக நம்மளுக்கு ஒரு விஷயம் சொல்கிறாங்க அப்படின்னா அவங்களுடைய வாய் முகூர்த்தம்னு ஒன்று இருக்கும். இவங்க சொன்னால் பலிக்குதுப்பா அப்படிங்கிறத நிறைய பேர் நம்ம வந்து நம்பியிருப்போம். அப்படியே அந்த வாய் முகூர்த்தம்னு ஒன்று இருக்குது இல்லையா, அதுவுமே சில பேருக்கு நடக்கும். அப்படி அது எனக்கு இருக்குன்னு நான் சொல்ல வரலை, இருந்தாலும் எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷம்ப்பா. எப்படியெல்லாம் நான் அக்கா நான் வீடு வாங்குறேன் அட்வான்ஸ் கொடுத்துட்டேன்னு சொல்கிறப்போ எனக்கு என்னமோ எனக்கே நடந்த மாதிரி அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்தது. பரவாயில்ல, எல்லாருக்குமே எல்லா விஷயமும் நல்ல விஷயங்கள்லாம் நடக்கட்டும். அதே போல் ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க, என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து கையிலே பணம் இல்லாமல் எப்படி நீங்கள் வந்து வீடு கட்டினீங்க, அதை பற்றி சொன்னீங்க அப்படின்னா எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும்ல அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதை பற்றி பேசுவோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா
காலையில் சாப்பாடெலாம் முடிச்சுட்டு காலைல கோலம் போட்டு முடிச்சுட்டு எப்போதும் போல் நம்மளுடைய விநாயகர் கற்பக விநாயகர்கிட்டையும் முருகர்கிட்டையும் தீபம் ஏற்றி அப்படியே சாமியை கும்பிட்டு ஒரு காஃபி ஒன்று வச்சு குடிச்சிட்டு அதுக்கப்புறம் காலை டிஃபன் வந்து நான்வெஜ் தான் அன்றைக்கி செஞ்சு சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் சரி அப்படியே கடைகளுக்கு விட்டு இது ஹாட் பாக்ஸ் வாங்கணும். ரொம்ப நாள் வந்து இந்த சில்வரில் உள்ள ஹாட் பாக்ஸ் வாங்கணும்னு நினச்சிட்டே இருந்தேன். ஹாட் பாக்ஸ்லாம் எடுத்து கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு வருஷம் இருக்கும். இந்த பிளாஸ்டிக்கில் உள்ளதான் வாங்கியிருந்தேன். அதெல்லாம் ஒரு மாதிரி மூடியெல்லாம் உடஞ்சி போச்சு. அப்புறம் நம்மளுக்கு இந்த வீடுக்கு கிரகப்பிரவேசப்போலாம் இந்த ஹிப்ட்டு வரும் இல்லையா, அதெல்லாம் சின்ன சின்ன பாக்ஸாக இருந்தது. சரி ஒரு சில்வர் பெ பாக்ஸு பெருசாக ஒன்று வாங்கணும்னு நினச்சி அது பாருங்கள் வாங்குறதுக்கே இத்தனை வருஷ காலம் ஆயிடுச்சு. சரின்ட்டு போயிட்டு ஹாட் பாக்ஸ் பார்த்துட்டு ஒரு ஹாட் பாக்ஸ் ஒன்று வாங்கிட்டு வந்தேன். அப்புறம் நம்ம எப்போதும் தான் ஒன்று வாங்க போனால் எல்லாமே கடையை ஃபுல்லாக சுற்றி ஆராய்ஞ்சிட்டு வருவோமே. உள்ளே போயிட்டு எனக்கு உள்ளே போனால் எனக்கு அது வாங்குறோமோ இல்லையோ கண்ணுலையாவது பார்த்துட்டு வந்துடணும் அப்படின்னு பெரும்பாலும் என்ன பண்ணுவேன் அப்படின்னா இந்த சாமி சிலைகள் இருக்கக்கூடிய அந்த ரேக்குக்குள்ளே தான் உள்ளே போயிடுவேன். அந்த செக்ஷனுக்குள்ளே உள்ளே போயிட்டேன் அப்படின்னா எனக்கு ஒவ்வொரு சிலைகளையும் பார்க்குறப்ப அழகாக இருக்கிற மாதிரி இருக்கும். எல்லாம் அழகாக தான் இருக்கும், இருந்தாலும் அதை பார்க்குறப்ப ஒரு சந்தோஷமாக இருக்கும். அப்படியே ஃபுல்லாக ஃபுல்லாக அந்த பூஜா பொருள்ஸ் இருக்கக்கூடிய எல்லாத்துலேயும் போய் ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு கடைசியில் வந்து ஒரே ஒரு ஹாட் பாக்ஸ் மட்டும் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். வந்ததுக்கப்புறம் அப்புறம் ஈவினிங் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கார்டனில் வந்து இங்கே நிறைய க்ரோ பேக்கெல்லாம் வச்சுருந்தேன் இல்லையா, அதெல்லாம் எடுத்து கொண்டு போய் மேலே வச்சாச்சு. பாதி எது தூக்க முடியல, ரொம்ப வெயிட்டு மண் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி அதெல்லாம் இருக்கட்டும்ன்ட்டு அதை ஒரு ஓரத்தில் எடுத்து வைக்க சொல்லிட்டேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இந்த அழகு செடி கத்தாழை செடி இருக்குதுல்ல, இது பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா ஒரு பிட்டு வந்து த தனியாக தழைச்சி சாரி முளைச்சி வந்துருந்தது. அதை பார்க்குறப்ப சந்தோஷமாக இருந்தது, ஓ வந்து தனியாக எக்ஸ்ட்ரா ஒன்று வருது அப்படின்ட்டு. இது பார்த்தீங்கன்னா அந்த கத்தாழையில் ஒரு துளியூண்டு கட் பண்ணி நம்ம வந்து ஊண்டி வச்சோம் அப்படின்னா அது நல்லா தழைஞ்சு அதுலேருந்து நிறைய வருதுங்க. இது வந்து நான் ஒன்று தான் வச்சேன், ஆனால் பார்த்தீங்கன்னா நிறைய செடிகள் வந்து மாறி மாறி தான் நிறைய அந்த தொட்டிகளில் வச்சுருக்கேன். இன்னுமே வந்து நிறைய செடி வைக்கணும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கேருந்து கொண்டாந்து அப்படியே உள்ளே இறக்கி வச்சதுதான் கார்டனுக்குள்ளே. அது அந்த தென்னை மர நிழலுக்கு எதுவுமே வரலை, பாதி செடி எல்லாமே ஒரு மாதிரி காஞ்சு போச்சு, வேஸ்ட்டாக போயிடுச்சு எல்லாம். சரின்னு சொல்லிட்டு சரி மறுபடியும் இதெல்லாம் ரிமூவ் பண்ணி விட்டுட்டு இருக்கிறது சங்குப்பூ செடி மாதுளஞ்செடி இருக்குது, நல்லா இருக்குது, அது மட்டும் இருக்கட்டும். ஒன்று வந்து இட்லி பூ செடி மாதிரி ஒன்று வச்சுருக்கேன், அது இருக்குது. மற்ற எல்லாம் அந்த நாலஞ்சு பேக் இருக்குதுல்ல, இதெல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு மறுபடியும் இன்னும் நிறைய க்ரோ பேக் வாங்கி இது மாதிரி இன்னும் நிறைய ரோஸ் செடி வைக்கணும். ஏன்னா அந்த மொட்டை மாடியில் வச்சு வளர்க்கணும் தான் எனக்கு ரொம்ப ஆசை. கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு மாதத்துக்கு ஒரு நாலு பேக் அஞ்சு பேக் அப்படி வாங்கி வச்சு நல்ல ஒரு கார்டன் வந்து மேலே செட் பண்ணுற மாதிரி கொண்டு வரணும்.
பார்க்குறேன், நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு செய்கிறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய முருங்கை மரத்தில் நிறைய முருங்கைக்காய் காய்ச்சிருந்தது. நிறைய அப்படியே சடை சடையாக காய்ச்சிருந்தது. அப்படியே வந்து பார்த்துட்டு வந்தேன். சரி அடுத்த நாள் நம்ம வந்து குழம்புக்கு பறிச்சுக்கலாம் அப்படின்ட்டு. இந்த பணமே இல்லாமல் எப்படி நீங்கள் வீடு கட்டினீங்க அப்படின்னு ஒரு சகோதரி கேட்டாங்கன்னு சொன்னேன் இல்லையா, அதை வந்து நான் அடுத்த விலாகில் சொல்கிறேன். ஏன் அப்படின்னா இந்த விலாக் முடிய போகுது. கண்டிப்பாக அதை வந்து முழுமையாக என்னால் இப்போ சொல்ல முடியாது, பேச முடியாது. நாங்கள் எப்படியெல்லாம் வந்து ரொம்ப சிக்கனமாக இருந்து எந்த வழி மூலமாக லோன் எடுத்து எப்படியெல்லாம் வந்து வே வீடு கட்டணும் அப்படிங்கிறத பற்றி ஒவ்வொரு விலாக்லையும் நான் வந்து பதிவு பண்ணுறேன். எல்லாருக்குமே அது ரொம்ப டிப்ஸாகவும் இருக்கும், ஒரு மோட்டிவேஷனாகவும் இருக்கும். கண்டிப்பாக நான் வந்து அடுத்த பதிவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுக்கணும். எல்லாருக்குமே இதை ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஷேர் பண்ண ஷேர் பண்ண தான் நம்மளுடைய சேனல் வந்து இன்னும் வளர்ச்சி அடையும். அது உங்கள் கையில் தான் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் செய்வீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். கண்டிப்பாக செய்யுங்க. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.